அப்ப எதை கொடுக்கணும்? அன்பை கொடுப்பதுதான் உச்சகட்டம். வேற எதையுமே நீங்க கொடுக்க தேவையில்லை. இந்த அன்பை நீங்கள் அதிகமாக யாரிடமும் நீங்கள் கொடுக்க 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 என்ன ஆகும்னா, எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் உங்களுக்கு வசமாகி விடும். உங்ககிட்ட வந்து பேசாம படுத்துக்கும், உங்களை தீண்டாது. பாம்பை மிதிச்சிங்கன்னா கூட எந்திரிச்சு அது பாட்டுக்கு போயிடும். நான் இப்ப வீது போய் மிதிச்சிட போறீங்க, போட்டுரும். ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளும் பெரிய ஞானி, நீங்க எதாவது போயிட போறீங்க. ரோட்ல போறவன் உங்ககிட்ட வந்து அப்படியே உங்களையே பார்த்துட்டு போவான். நிறைய பேர் உங்களை பார்ப்பான். நீங்க அழகா இல்லைனாலும் பார்ப்பான். சம்பந்தமே இல்லாம வந்து உட்கார்ந்து அவனோட ஊர் கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் கொட்டிட்டு கிளம்பிடுவான். கண்ணீர் வரும் உங்களை பார்த்தால். ஏன் ஏன் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் வெளியே வந்துட்டாருன்னு அர்த்தம். வெளியே வந்த அந்த இறைவன் உங்களோட உடம்பிலிருந்து ஒரு அதிர்வலைகள் வெளிப்படுது இல்லையா? அந்த அதிர்வலைகள் வெளிப்பட வெளிப்பட அதற்கு பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் அனைத்து விலங்குகளும் அனைத்து பறவைகளும் வசியமாகி நிற்கும். மாபெரும் யோக ரகசியம். இதுக்கு மேல உங்களுக்கு என்னத்தை தான் சொல்லி கொடுக்கறது, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.